அனைவருக்கும் வணக்கம். ரிபல் சாதாரண புரட்சி படமாக கடந்து போயிட முடியாது. படம் பார்க்க ஆரம்பித்தோம். மொத்த ஓப்பனிங் சீன் ஓப்பனிங் சீன் வரும்பொழுதே பக்கத்தில் அர்ஷத் தம்பி உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் திரும்பி அவன் முகத்தை பார்க்குறேன், அவன் என் முகத்தை பார்க்குறான். மொத்த ஃப்ரேமில் தெரியுது இந்த படத்தோட குவாலிட்டி வேற ஒன்றுன்னு. இது எனக்கு மட்டும் தெரிஞ்சுட்டா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க இதுதான் ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இதே தானே ஃபீல் வரும். அப்படி ஒரு ஃபீலோட ஓப்பன் ஓப்பன் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு நம்ம சினிமோட்டோகிராஃபர் அதோட அவரோட ஒர்க்கு ஓப்பனிங் ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு, ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி படம் பார்க்க ஆரம்பித்தோம். இது வந்து ஜென்ரலாக ஒரு போராளி படம் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை மையப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கருத்தியலை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து பயங்கர ஆச்சரியமாக பார்க்குறேன். அறிமுக இயக்குனர் மொத படத்தில் அவரோட அவுட்லுக்கே வேற ஒன்றா இருக்கு. இங்கே புரட்சி போராட்டம் ரிபல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த பண்ணலை, அதை வந்து கூர்ந்து நோக்கி இருக்காரு. வேற ஒரு கோணத்துல அதை பார்க்கிறாரு, பார்த்துட்டு காட்சிப்படுத்துறாரு. அதை முழுக்க முழுக்க கமர்ஷியலா கொடுக்குறாரு. கமர்ஷியல்னா தெரிக்கிற கமர்ஷியல், தெரி கமர்ஷியல், சீனுக்கு சீனு கிளாப் வாங்குற கூடிய ஒரு கமர்ஷியல் பண்ணியிருக்காரு. எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். நீங்க பாத்தீங்கன்னா ஜிவி சார் ஒரு கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆக்ஷன் ஹீரோவா என்ன அவர் பர்ஃபார்மன்ஸ் இசை அரக்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸா பர்ஃபார்மன்ஸா ஒரு விஷயத்தை கேரி பண்ணி எடுத்துட்டு போகணும்ல, வந்து ஒரு ஆக்ஷன் மோட்ல நின்னா கூஸ் பம்பா இருக்கு. சொல்லலாமான்னு தெரியல, இருநூறு பேரை அடிக்கிறாரு, இருநூறு பேரை அடிக்கிறாரு. அதை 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 வந்து என்னன்னா அதை டைரக்டர் வந்து அந்த இருநூறு பேரை அடிக்கிறத நம்மளை ஏத்துக்கிற மாதிரி சீன் பண்ணியிருக்காரு. அதுதான் அதுதான் இங்க இங்க யாரு வேணாலும் பத்து பேரை அடிச்சிடலாம், ஐம்பது பேரை அடிச்சிடலாம், நூறு பேரை அடிச்சிடலாம். இருநூறு பேரை ஜிவி சார் அடிக்கிறாரு, அதுக்கு ஆடியன்ஸ் கிளாப் அடிப்பான். அந்த மாதிரி ஒரு சீன் பண்ணியிருக்காங்க. இதோட இது பேசப்பட்ட கருத்தியல் இருக்குல்ல, இந்த கருத்தியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இங்க வந்து கட்சி ரிவீல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு கட்சி சார்பாவோ இது சார்பாவோ வந்து சொல்லாம அதை தாண்டின அரசியலை ரொம்ப நுட்பமா கையாண்டு சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலோட சொல்லியிருக்காரு. ஞானவேல் சார், ஞானவேல் சாரோட இன்னிங் ஸ்டார்ட் ஆகிற டைமு அவ்வளோ சந்தோஷமா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானவேல் சாரோட டைம் மாறிடுச்சு ரெபல்லேருந்து.
அஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஆம், ஒரு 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 தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணி அந்த படத்துக்காக அவர் அவர் இடையில எல்லாம் வந்து அஹ், பெரிய சிரமமெல்லாம் பட்டார். அவர் படம் பண்ணி அவரோட படத்துக்காக சிரமப்படல, நிறைய விஷயங்களுக்காக சிரமப்பட்டார். அதுக்கு பிறகு அவரோட ஒரு அந்த டவுனான மூமெண்ட்லையும் அவர் வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு ரியல் ரிபல். அவர் அக்ரஸிவாக இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். அஹ் இந்த வருஷம் பூரா தீபாவளி மாதிரி பட்டாசு மாதிரி வரிசையாக படங்களா இறக்க போறார். எல்லாம் பெரிய பெரிய படங்கள், மக்கள் வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க படங்கள். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் ஒரு ஒரு மிகப்பெரிய உழைப்பாளிக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஞானவேல் சாருக்கு கிடைக்கணும்னு நான் நம்புறேன். ஜிவி பிரகாஷ் சார் எனர்ஜின்னா இன்னொரு பேர் அவர். நான் இப்போ அடுத்தடுத்து அவரோட ரெண்டு படம் பண்ண போறேன். ரெபல், அதுக்கு அடுத்தது கல்வன், ரெண்டுமே நான் தான் ரிலீஸ் பண்ண போறேன். என்னோட எனர்ஜி லெவல் ஏறிடும் அவரோட சேர்ந்து. ஒரு அஞ்சு நீங்க நம்ம ஒரு பத்து நிமிஷம் அவர்கிட்ட பேசினா ஒரு எனர்ஜி கிடைக்கும்ல. ரெண்டு படம் அவரோட படம் ரிலீஸ் பண்ண போறேன் அடுத்தடுத்து. என்னோட எனர்ஜி லெவல் ஏறிடும். அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஒரு ஒரு புது டீமு. நீங்க ரெபலோட கமர்ஷியல் மீட்டரை வந்து நீங்க மலையாள படங்கள்ல நல்ல மலையாள படங்கள்லாம் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்போம்ல ஒரு கமர்ஷியல் மீட்டர்ல, தமிழ் படத்துல நீங்க அந்த மாதிரியான ஒரு ஜோன்ல ஒரு நல்ல படத்தை பார்க்க போறோம் அப்படிங்கிறத மட்டும் என்னால் தீர்க்கமா சொல்ல முடியும். அஹ் நிறைய நம்ம சுப்பிரமணியன் சிவா சார் அஹ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஏதோ சுமாராக பண்ணியிருக்கேன்னு சொன்னார். ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அவரோட கருத்து வந்து அவரோட போர்ஷனில் உள்ள கருத்து அது. அஹ் தனித்தனியாக கதை சொல்லி இருப்பாருன்னு நினைக்கிறேன் டைரக்டர். அவர் அவ- ஒவ்வொரு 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 சீன், நீங்கள் ஹீரோயின் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கில் ஆக்சுவலாக வந்து இன்னொரு லிரிக்கல் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த லிரிக்கல் வீடியோவில் அந்த பர்டிகுலர் பரதநாட்டியம் ஸ்டெப்பு போடலையே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணேன். அஹ் அப்படி அந்த அந்த சாங் நான் கூட பார்க்கும்போது ஒரிஜினல் சாங் கூட பார்க்கல, ரெஃபரன்ஸ் சாங் கூட பார்த்தோம். அஹ் அப்படி வந்து அந்த சீன் வந்து வரும் பொழுது பக்கத்தில் ஹர்ஷத்தில் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு டைரக்டர் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நீங்க வந்து என்னன்னா அந்த சீனு, அந்த சீனோட கனெக்ட், அந்த கனெக்ட்லேருந்து வந்து அங்கே வந்து அது வந்து ஒரு கலையா அதை வந்து வேற வடிவத்துல காட்டும் பொழுது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்படி ஒரு படம் அஹ் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு படங்கள் எடுத்து வெளியிடுறது, அதை வந்து அஹ், தொடர்ச்சியாக கண்காணிக்கிறதுங்கிறதெல்லாம் தயாரிப்பாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய அஹ், ஒரு சவாலான காலகட்டம். அஹ், சார் சொல்லிட்டு இருந்தாரு ரஞ்சித் பிரதரை பற்றி, நிறைய புதுமுக தயாரிப்பா அஹ், இயக்குனர்களை வச்சு படம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. நான் வந்தப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். ஜே பேபி நான் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஜே பேபி வந்து ஒட்டுமொத்த ப்ரெஸ் மக்களால் பெருசாக கொண்டாடப்பட்டு நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
அவர் என்ன, அவர் ரஞ்சித் பிரதர் சொல்றது, இந்த படம் வந்து பார்த்த அத்தனை பேருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அது போக வேண்டிய தூரம் வந்து ரொம்ப உயரம். காலையில நாலு மணிக்கு கனவு வந்துச்சு, ரொம்ப கூட்டம் கூட்டமா தேட்டரை நோக்கி ஆட்கள் வர்ற மாதிரி. சார் இது இது வந்து ரியலா சொன்னார், ரியலா சொன்னாரு. ஏன்னா ஒரு படத்தை, ஒரு கலையை எந்த அளவு நேசிக்க முடியுமோ, நேசிச்சா மட்டுமே தான் அந்த அதை வந்து வார்த்தையா சொல்ல முடியும். இது வந்து நான் சொல்லலாமா என்னன்னாலும் தெரியல, நான் சொல்றேன். ஏன்னா இது ஒரு படம் நான் ரிலீஸ் பண்ணேன், இந்த படம் வந்து கமர்ஷியலா எனக்கு லாபம் நஷ்டம் அப்படியெல்லாம் பார்க்கல. அந்த படம், அந்த இயக்குனர், அந்த இயக்குனருக்காக, அந்த இயக்குனர் வந்து இத்தனை பட இத்தனை படங்கள் என்னோட டிராவல் பண்ணியிருக்காரு, இந்த படத்தை வந்து நல்லா ஸ்டேஜ் பண்ணுவேன், நல்லா ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ண படம் அது. அது மாதிரி ஒவ்வொருவருமே இங்கே வந்து அதோட டெடிகேஷன் போடும் பொழுதுதான் அந்த அவுட் வரும். ரெபல் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். தனஞ்சயன் சார் மிக அருமையாக எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணியிருந்த தனஞ்சயன் சார், நேஹா மேம், மற்ற குழு எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.